முருகன் மானபங்க மாட்டாண்டி, அவன் மானபங்க மாட்டாண்டி. அடியவமானே பண்ண அடியவமானே பண்ண அடிய மயிலேறி சென்றாரடி கண்ணேரடி பழனி மலவலோடியே முருகன் பார்வதியம் பாலலோடி, அவன் பார்வதியம் பாலலோடி. பார்வதியா
ஏ வா போலாம், தூக்கத்துல வந்தாலும்
அடியோ கண்ணா வாங்க வாங்கண்ணா, வணக்கண்ணா.
அடியோ அம்மா
வாங்கண்ணா, வணக்கண்ணா.
வணக்கம். இப்பதான் டவுன் பஸ் கிடைச்சிக்குது, இப்பதான் வந்து ரூட் பஸ்ல வந்தேன்.
சரிண்ணா, வணக்கம். என்ன அழகு?
ஐயோ ரொம்ப நாள் ஆகுது, என்ன பண்ணுவேன்?
வணக்கம் என்ன அழகு?
வணக்கம் தனிகலகி.
வணக்கம் தனக்கழகு.
யாரும் பேசக்கூடாது புண்டாய, யாரும் பேசக்கூடாது.
இந்த வாசலுக்கு என்ன அழகு?
வாசல் கோலமிளகு,
இந்த கோயிலுக்கு என்ன அழகு?
கோயிலுக்கு லைட் இந்த மாதிரி புழுக்கு புளி எடுத்தாரு.
இது எத்தனை நாளைக்கு தெரியும்?
இந்த போட்டோ கொஞ்சம் முன்னாடி
அப்புறம் கோயிலுக்கு என்ன அழகு?
நன்கு.
கோயிலுக்கு என்னென்ன அழகு?
அம்மா, கோயிலுக்கு கோபுரம் அழகு,
நான் அடிக்க சொல்ற வரைக்கும் அடிக்காதான் அப்படின்னு நிறுத்திவிடு. கோயிலுக்கு என்ன அழகு?
கோபுரம் அழகு, கலச அழகு, ஒரு வீட்டுக்கு அந்த கிளம்பி அழகு,
அந்த கோபுரத்துக்கு என்ன அழகு? ஒரு வீட்டுக்கு என்ன அழகு? ஏய், ஆயாரம் என்ன அழகுதான்.
அழகு, திரு விளக்கு ஏற்றி வச்ச அழகு,
இரவு நேரம் ஆயிட்டா அது என்ன அழகு? அந்த திருவிளக்கு ஏற்றுவதற்கு யார் அழகு?
இந்த மாதிரி கஸ்தூரி இருந்த அழகு,
பெண்மணி இருந்த அழகு.
அழகு.
இந்த தெருக்கூத்துக்கு என்ன அழகு?
நான் அழகு எப்படி தெரியல என்ன?
நீதான் அழகு. சரி அண்ணா, இந்த சபை தேவகுலம் வந்து கொடுத்த சபைக்கு பேர் என்ன?
அது தேவர் சபை, அது சட்ட சபை.
சென்னையில் கொடுத்த சபைக்கு பேர் என்ன? இரவு கால வேலை சபை அமைஞ்சிருக்க இந்த சபைக்கு பேர் என்ன?
ஆமா, இது மக்கள் சபை, மலப்புகான சபைன்னு சொல்லக்கூடிய புனிதமான பால சபை.
ஆமா, இந்த சபையாகப்பட்டது யாருடைய அனுகிரகத்தில் அமைஞ்சிருக்கிறது?
ஆமா, இன்னும் பெருமாள்.
பெருமாள் அண்ணவருடைய அனுகிரகத்தில்
ஆமா, அக்கா அக்கோ ஏக்கா,
எத்தனையோ ஆண்டு காலத்துக்கு முன்னே, அதாவது
நம்ம அலங்காரு அப்படியே கதை முடிச்சுட்டு நட்ட மரத்துல வருவான். அந்த டெக்னிக் எனக்கு தெரியும்.
ஏ அங்க வர இங்க வா
பர்றா உங்க அம்மாளுக்கு கம்ம அங்கத்தான் நின்றானா?
அப்படி இருந்தாலும் எத்தனையோ ஆண்டு காலத்துக்கு முன்னாக இந்த பெருமாளை ஏதாவது
சரி, ஆமா,
கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க.
சரி, இருந்து போதும்.
அப்படி இருந்தாலும் அப்படி 48 நாள் மண்டலை பூஜை வயது
சரி,
அந்த அதாவது பெருமாளுடைய அனுகிரகத்தில் சபை அமைஞ்சிருக்கும் போது இந்த சபைக்கு நான் வந்தனே.
ஆமா,
நான் யாரு?
யாரு?
யாருடைய மகள்?
சரி, ஆமா, நீ யாரு?
என் பெயர் என்ன தெரியுமா?
உனது பேர் என்ன? நீ யாரோட சம்பந்தி சொன்ன தெரியுங்க.
அண்ணா,
அம்மா,
அடியன ஜகந்தாலா ராஜன் பெற்ற அடியன ஜகந்தாலா ராஜன் பெற்ற கையாளர் அந்த தனஞ்சயன் தன்னை காண பார்த்தாலே மாது அர்ஜுனன் தன்னை காண. அண்ணா, என் தந்தையோ ஜகந்தலராஜன்.
அம்மா, சரி,
அப்படி நான் ஜகந்தலராஜனுக்கு மகளா பிறந்து என் பேரு ஏலக்கணி என்று அறிந்தாயா?
ஓ, எளவுன்னு தழுவக்கூடிய உனது பேர் ஏலக்கணி.
நான் ஆளக்கூடிய தேசம் அல்ல வனம், அதாவது ஏலக்கண்ணி வனம்.
அம்மா,
அப்படி ஏலக்கண்ணி வனத்திலே வாசம் செய்திருக்கும் காலத்திலே என் தந்தையிலே அதாவது நான் தாயுடைய வயசுல பிறந்தவள் கிடையாது.
சரி, ஆமா,
அப்படி ஏதாவது நான் பிறந்து 5 வயதிலே நான் எத்தனை அழகு படைச்சது தெரியுமா?
சரி, 5 வயது எப்படி சொல்லுமா சொல்லுமா.
சொல்லட்டா? அண்ணா, அடிய 11 அழகு தானோ. அடி நான் பாரு நல்லா ஏழை கண்ணி, அடி பாரு நல்லா ஏழை கண்ணி, எனக்கு 11 அழகு.
என்ன உழைக்கிறாய்? ஆமா
நான் 5 வயதிலே என்னை விட ஒரு அழகா இருக்கிறவர் தான் எனக்கு திருமணம் செய்ய வேணும்னு சொல்லி
ஏய் ஆட்டி விடாத.
சொல்லுமா.
சொல்றது மட்டும் கேளு. எனக்கு 11 அழகு, எனக்கு ஒரு அழகு சேர்த்து இருக்க வேணும்.
சரி.
12 அழகு படைச்சவரை தான் நான் திருமணம் செய்ய வேணும்னு சொல்லி
ஐயோ
எனக்கு 5 வயது பொண்ணுலே நான் எங்க சென்றேன்?
சரி, எங்கம்மா?
அதாவது ஆற்றல் அழைத்தல் காத்தல் படைத்தல் சொல்லக்கூடிய தேவரில் முதல் ஒருவராகிய எருமகடை யானை முதலி 80 100,000 ஜோ வேதங்களையும் காலையில் கதிரவன் உதவி முன்பதாக அன்றன்றாக படியளக்கக்கூடிய பரம கடவுளத்தில் சென்றேன்.
யாரு? முக்கன் படைத்த பரம ஈசன்.
2011 நேரத்திற்கு சொந்தக்காரராகிய முக்கன் படைத்த பரம கடவுளத்திலே அன்னவர் சொன்னார், சுவாமி எனக்கு வரம் எப்படி கொடுக்க வேணும்?
சரி. அம்மா எப்படி?
என்னை விட ஒரு அழகு தெரிந்தவரா இருக்க வேணும்.
சரி.
அன்னவர் எனக்கு புருஷனா வர வேண்டும் சொல்லும் போது அப்பொழுது இயேசன் எப்படி வரம் கொடுத்தார்?
ஆமா. எப்படி?
அண்ணா, என்றைக்கு இருந்தாலும் ஏலக்கனி வனத்திலே பாண்டவன் நடுவிருந்த வீர தீரம் படைத்த மிளகு சந்திரகுலத்திலே பிறந்தவன் 12 அழகு படைத்தவன்
சரி. யாரா அந்த அரசுனிய?
அர்ஜுனன். தெளிவா சொல்லு.
அர்ஜுனன் எப்படிப்பா உனக்கு தெரியுமா இல்லையா?
ஆமா, அதாவது சங்கம் உருவ
அர்ஜுன் பார்த்தோமா இல்லையா? இல்லையா? பார்த்தோமா? அப்போ
அப்படி சங்கம் உருவத்துல வந்து கொண்டிருப்பார். அன்றைக்கு உனக்கு 16 வயதா இருக்கும்.
சரி.
அன்றைக்கு திருமணம் செய் என்று சொன்னார்.
ஐயா
ஈசன் வரம் கொடுத்து விட்டார். நான் சொல்றதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
சரிம்மா.
ஈசன் வரம் கொடுத்தார்.
உங்ககிட்ட எப்படி
எப்படி தெரியுமா? அடி அன்றைக்கு கொடுத்த வாரம் அடி இன்றைக்கு பழிக்கூரோடி. அடி அந்த அர்ஜுனரா வருவாரு போல் இந்த அன்னைக்கு தெரியும்.
என்ன உழைக்கிறாய்?
போய் வா தேவ நாடி. அன்னைக்கு ஈசன் கொடுத்த வரமாகப்பட்டது. இன்றைக்கு எனக்கு 16 மங்கையா இருக்கும் போது இந்த ஏலக்கண்ணி வராமலேயாக அன்னவர் வருவது போல் தெரிகிறது.
ஆமா. ஆமா.
அப்படி இருந்தாலும் நாங்கள் அக்கா தங்கை 7 கன்னிமார்கள்.
7 பேர்.
ஆமா, இன்னும் 7 தங்கைமார்களையும் கூட்டி
சரி,
நான் போய் பார்க்கணும் இல்லையா?
7 பேர்த்து கூட்டி நம்ம கல்பனூருக்கு போலாம்.
ஆமா.
கல்பனூருக்கு
அப்படி இருந்தாலும் அன்னவரை இதே வழியில் மறித்து கல்யாணத்துக்கு
கடந்த கம்முட்டு நம்ம போலாம். ஏய் கம்முட்டு காணும் போண்டா.
யாரு அவனா இருக்கிற 200 300 கட்டிட்டு போவான்.
அம்மா
எனக்கு எதுக்கு எனக்கு சமாச்சாரம்? போடா போயிட்டு. இப்ப நல்லதுக்கா வர நினைக்கிற
ஏமா கூத்தி வேணாம், இருக்கிற காசு ஃபுல்லா அங்க கொடுத்துறேன், 50,000 கொடுத்துறேன். நம்ம கல்பனூர்
போடா.
வாடி புண்டை. ஓ சைக்கால நமோ நாராயணா.